திருப்பூர் மாநகராட்சி முதலிபாளையம் பாறை குழிக்குள் குப்பைகளை கொட்டுவதை எதிர்த்து பொதுமக்கள் மற்றும் விவசாயிகள் கடும் எதிர்ப்பை வெளியிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். பேச்சுவார்த்தைக்காக மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திற்கு அழைக்கப்பட்ட 40க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் நேற்று போலீசாரால் கைது செய்யப்பட்டு பெரிச்சிபாளையம் பகுதியில் உள்ள திருமண மண்டபத்தில் அடைக்கப்பட்டனர். இதனை எதிர்த்து மண்டபத்திற்கு வெளியே பொதுமக்கள் திரண்டனர். கைது செய்யப்பட்டவர்களை விடுதலை செய்ய வேண்டும், மேலும் பாறை குழிக்குள் குப்பைகளை கொட்ட மாட்டோம் என உத்தரவாதம் தர வேண்டும் என வலியுறுத்தி ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். கைது செய்யப்பட்ட பெண்கள், முதியவர்கள் உள்ளிட்ட 40க்கும் மேற்பட்டோர் இரவு உணவை தவிர்த்து உண்ணாவிரதத்தில் ஈடுபட்டுள்ளனர். மண்டபத்திற்கு வெளியே திரண்டு வந்த பொதுமக்களும் இரவு உணவை தவிர்த்து போராட்டத்தில் இணைந்துள்ளனர். கைது செய்யப்பட்டவர்களை விடுவிக்காவிட்டால் நாளை கால்நடைகளோடு மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் குடியேறுவோம் என முழக்கங்கள் எழுப்பினர். இந்நிலையில் மண்டபத்துக்கு வெளியே 50க்கும் மேற்பட்ட போலீசார் பாதுகாப்புக்காக குவிக்கப்பட்டனர். மாநகர காவல் துணை ஆணையர் தீபா சத்யன் நேரில் வந்து பொதுமக்களுடன் பேச்சுவார்த்தை நடத்தினார். ஆனால் பாறைக்குழியில் குப்பை கொட்ட மாட்டோம் என உத்தரவாதம் வழங்கினால்தான் போராட்டத்தை கைவிடுவோம் என மக்கள் வலியுறுத்தினர். இரண்டாவது நாளாக போராட்டம் தீவிரமடைந்து மண்டபத்துக்கு வெளியே மக்கள் திரளும் சூழ்நிலை அப்பகுதியில் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.